Back to my channel. So நம்ம பார்த்தீங்கன்னா Madras High Court recruitment. So Madras High Court recruitment மாவட்ட நீதிமன்றங்களில் தேர்வு முடிவுகள் எப்போ வரும்ன்றது எல்லாருமே எதிர்பார்ப்பாக இருக்கீங்க. ஸோ அஃபிஷியலாக நமக்கு வந்து ரிசல்ட்ஸ் அப்படின்றது வெப்சைட்டில் தான் வந்து வெளியிடுவாங்க. அதுவும் வந்து நீங்கள் இந்த ரெக்ரூட்மெண்ட் செல்லில் எப்படி நீங்கள் அப்ளை பண்ணீங்களோ அந்த ஒரு வெப்சைட்டில் தான் நீங்கள் வந்து விசிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ தேர்வு முடிவுகள்லாம் அதெல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. இதே வெப்சைட்டில் தான் வந்து அவங்க அப்டேட் பண்ணுவாங்க. நேற்று தினம் பார்த்தீங்க அப்படின்னா டிரைவர் போஸ்ட்டுக்காக அந்த ஒரு சிலர் வந்து டாக்குமெண்ட் சரியாக அப்லோட் பண்ணலை, ரீ அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு இன்டிமேஷன் கொடுத்துருந்தாங்க. அது மாவட்ட வாரியாக ஒரு 6-7 மாவட்டத்துக்கு மட்டும் இன்டிமேஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ மிச்ச மாவட்டத்தில் உள்ளவங்களாம் அடுத்த ரவுண்டுக்கு செலக்ட் ஆசார்னு கேட்டிங்கன்னா, ஸோ அஃபிஷியலாக ரிசல்ட்ஸ் வந்து அதற்கப்புறம் ரவுண்டுக்கு உள்ளவங்க தான் வந்து எலிஜிபிள் அப்படின்றது தெரிய வரும். ஸோ இவங்க கொடுக்குற இன்டிமேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சரியான விண்ணப்பதாரர்கள் இந்த விண்ணப்பத்துக்கு போட்டிருந்த priority certificate, so community certificate, experience certificate இதெல்லாம் வந்து சரியாக அப்லோட் பண்ணலை, நீங்கள் வந்து ரீ அப்லோட் வந்து இமெயிலில் சென்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஆக்சுவலாக இந்த இன்டிமேஷன் பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே ஒரு செலெக்ஷன் லிஸ்ட் வந்ததுக்கப்புறம் அதற்கப்புறமா பெண்டிங்கில் உள்ள நம்பர் ஆஃப் கேண்டிடேட்டுடைய லிஸ்ட்டை வெளியிட்டு இந்த இதில் வந்து அப்லோட் பண்ணணும்னு சொல்லி இன்டிமேஷன் கொடுப்பாங்க. ஆனால் இந்த முறை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஒரு டாக்குமெண்ட்டை ஃபஸ்ட்டு வெளியிட்டுட்டு ஸோ அதற்கப்புறமா செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிடலாம். ஸோ இன்று கூட வந்து இந்த அடுத்த கட்ட முடிவுகள் அப்படின்றது வந்து வெளியாகலாம். ஸோ நமக்கு வந்து மற்ற எடுக்கிற எல்லா போஸ்ட்டுக்குமே வந்து அஃபிஷியலாக நமக்கு இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் அப்படின்றது கூடிய விரைவில் வந்து கிடைக்கலாம். ஸோ இன்று கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ இன்று அல்லது நாளை வந்து கண்டிப்பாக நமக்கு இதனுடைய முழு அடுத்த ரவுண்டுக்கான செலெக்ஷன் லிஸ்ட்டு, ஸ்கில் டெஸ்ட் எப்போன்ற இன்ஃபர்மேஷன்ஸோட ஃபுல் வியூ வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதிகமான பேஜஸ் வந்து இருக்கிறனால டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணும்போது கொஞ்சம் சர்வர் இஷ்யூஸ் வரும். ஸோ மேபி வந்து அன்டைமில் தான் வந்து அப்லோட் பண்ணுவாங்க. ஸோ அன்டைம்னா நைட்டு நள்ளிரவு டைமில் தான் வந்து அப்லோட் பண்ணுவாங்க. ஸோ இதுவே நேற்று இரவு தான் வந்து இந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணாங்க. இதுவே வந்து 8 பேஜ் கிட்டே இருக்குது. 8 பேஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் வைஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ சென்னையிலேருந்து ஆரம்பித்து கடைசியாக எந்த டிஸ்ட்ரிக்ட் முடியுதோ அது வரைக்கும் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இந்தந்த டாக்குமெண்ட் வந்து பண்ணணுன்றதை சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதில் இன்னொரு இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஸோ நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஸ்கில் டெஸ்ட்டு அந்த படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். On scrutiny of the online application for skill test. So skill டெஸ்ட்டுக்கு இந்த அப்ளிகேஷன் நாங்கள் வந்து வெரிஃபை பண்ணிகிட்ருக்கோம். இந்த வெரிஃபிகேஷனில் எங்களுடைய இந்த கேண்டிடேட்ஸ், இதில் இருக்கிற கேண்டிடேட்ஸுடைய டாக்குமெண்ட்ஸ் வந்து சரியான முறையில் வந்து அப்லோட் பண்ணலை, சரியாகவே அப்லோட் பண்ணலை, ரீ அப்லோடு எங்களுக்கு வந்து இமெயில் மூலியமாக சென்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு 72 மணி நேரம் டைம் தரோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ வித்தின் டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 30/1/2025 வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. அதற்குள்ளதாக இந்த ஒரு டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் பண்ணணும். So application number, name, nature of the certificate and வந்து டிஸ்ட்ரிக் அப்ளை, எந்த டிஸ்ட்ரிக் அப்ளை பண்ணிங்களோ அதை மென்ஷன் பண்ணி இந்த டாக்குமெண்ட் அப்படின்றது வந்து பிடிஎஃபாக வந்து சென்ட் பண்ணணுன்றதை கொடுத்துருக்காங்க. மெயில் ஐடி பார்த்தீங்கன்னா jrcmhc2024@gmail.com. So இந்த இமெயில் ஐடிக்கு சென்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாரும் இதுலேருந்து மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் இதில் இந்த லிஸ்ட்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன கேட்டிருக்காங்களோ அதை மட்டும் நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். ஸோ எல்லா டாக்குமெண்ட்டும் பண்ணணுமான்றதுலாம் நீங்கள் கிடையாது. எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்னா எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அது மட்டும் தான் பண்ணணும். அதே மாதிரி இல்லாத எக்ஸஸாக உள்ள சர்டிஃபிகேட்லாம் அவங்க வந்து கேட்கல, நீங்கள் அதெல்லாம் எதையும் அனுப்பக்கூடாது. ஸோ அவங்க கேட்டிருக்க டாக்குமெண்ட் மட்டும் நீங்கள் சென்ட் பண்ணிங்கன்னா போதுமானது. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் பிஎஸ்டிஎம்னா எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் பிஎஸ்டிஎம் மட்டும் பண்ணுங்கள். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் மட்டும் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து அப்போ அப்லோட் பண்ணும்போது என்கிட்ட இந்த டாக்குமெண்ட்லாம் இல்லை சார், என்கிட்ட அதெல்லாம் கேட்கல, நான் அப்லோட் பண்ணலாமான்னு தேவையில்லாததெல்லாம் பார்க்க வேணாம். ஸோ அந்த மாதிரி பண்ணிங்கன்னா அவங்க கடுப்பாகி ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. அதனால் இதெல்லாம் வந்து நீங்கள் விட்டுட்டு என்ன கேட்டிருக்காங்களோ அந்த டாக்குமெண்ட் மட்டும் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுங்கள். ஸோ அதான் அவங்களுக்கும் ஒரு வெரிஃபிகேஷனுக்கு ப்ராப்பராக வந்து இருக்கும். நீங்கள் பாட்டுக்கு வரிசையாக வத வதன்னு எல்லா டாக்குமெண்ட்டையும் அப்லோட் பண்ணிங்கன்னா அவங்க வந்து எது எதுன்னு செலக்ட் பண்ணிலாம் சூஸ் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ கேட்டிருக்க டாக்குமெண்ட் மட்டும் கரெக்டாக ப்ராப்பராக வந்து அப்லோட் பண்ணி விடுங்க. ஸோ இதுவே கிட்டத்தட்ட வந்து ஒரு 200 நம்பர் ஆஃப் கேண்டிடேட்டுடைய அப்ளிகேஷன் வந்து வெரிஃபை பண்ணி இதை வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்லாம் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுவே ஒரு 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 உங்களுக்கான ஒரு செகண்ட் ஆப்பர்ச்சுனிட்டின்னு நினச்சிக்கோங்க. ஸோ போன முறையெல்லாம் அது மாதிரிலாம் பண்ணலை, டக்குன்னு ரிஜெக்ட் பண்ணிவிட்டு அடுத்த ரவுண்டுக்கு வந்து கேண்டிடேட் வந்து கூப்பிட்டுட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்கன்னா இதை வந்து பர்பஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிவிட்டு டாக்குமெண்ட்ஸை ஒழுங்காக வந்து அப்லோட் பண்ணுங்கள். வேறு எதுவும் தகவல் உயர்நீதிமன்ற ஆட்சியர் முகமை வெப்சைட்டில் ஏதாவது கொடுத்தாங்க அப்படின்னா நானே இன்டிமேட் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து ப்ரியாரிட்டி பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒரு 12 ப்ரியாரிட்டி பற்றி டீட்டெயிலாக அவங்களே வந்து கொடுத்துருக்காங்க, ஜியோ நம்பர் உட்பட. ஸோ இதை பற்றி எக்ஸ்ப்ளனேஷன் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாகவே நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ இந்த எக்ஸாமினேஷன் பொறுத்தளவுக்கு நமக்கு இன்றைய தினம் அல்லது நாளை தினம் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து கண்டிப்பாக ஷியோராக வந்துடும். ஸோ ஏன்னா அடுத்த ப்ராசஸ் அப்படின்றது அது மட்டும்தான். ஸோ அதற்கப்புறமா ஸ்கில் டெஸ்ட் எப்போ, ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் எப்போ, இன்டர்வியூ எப்போன்றதையும் இன்டிமேஷன் கொடுத்துருவாங்க. அதே மே மாதம் நடந்த எக்ஸாமினேஷன் அடுத்தது வந்து அதுக்கு வந்துடுவீங்க. மே மந்த் நடந்த எக்ஸாமுக்கு என்ன சார் அப்டேட்டு, ஸோ எதுவுமே சொல்லாமல் இருக்கீங்கன்றதையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ அது சம்மந்தமாக அப்டேட் ஏதாவது கிடச்சா கூட நானே இன்டிமேட் பண்ணுறேன். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.